கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பே. என் உயிரே நான் உம்மை துதிப்பே. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பே. என் உயிரே நான் உம்மை துதிப்பே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆராதனை, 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 ஆராதனை. என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, என் உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தி என் உயிரே நான் உம்மை துதிப்பே. என் உயிரே நான் உம்மை துதிப்பே. நல்ல தேவனே, நீர்தான் எங்களுடைய உயிரப்பா, எங்களுடைய சுவாசமே நீங்கள் தான் ஆண்டவரே. எங்களுக்கு ஜீவனை தந்து இம்மட்டும் இந்த உலகத்தில் எங்களை விழாமல் தடுமாறாமல் அழிந்து போகாமல் பாதுகாக்கிற உம்முடைய நல்ல கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்கு பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். அன்பு தேவ பிள்ளைகளே, வாசித்த இந்த வசனத்தில் பவுல் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாக அனுபவிக்கிறார் என்கிறத சொல்கிறார். அதில் முதல் வார்த்தையை மாத்திரம் இன்றைக்கு உங்களோடு பேச விரும்புகிறேன். கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
இயேசு கிறிஸ்து தான் நமக்கு ஜீவனையே கொடுத்தவர். நம்மளை படைக்கும் போதும் நமக்குள்ள ஜீவனை வைத்தது அவர் தான். நம்ம வாழ்நாள் முழுவதும் இந்த பூமியில் வாழ்ந்திருப்பதற்கும் ஜீவனை கொடுத்தவர் அவர் தான். மாத்திரமல்ல, நம்ம மரித்த பிறகு நித்தியத்தில் வாழ்வதற்கும் நமக்காக ஒரு நித்திய ஜீவனை கொடுத்தவரும் அவர் தான். அப்போ கிறிஸ்து யாராக இருக்கிறார்னா, கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று பவுல் சொல்கிறார். ஏன் கிறிஸ்து எனக்கு ஜீவன்னு சொல்கிறார்னா, இந்த பூமியில் ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள மாத்திரம்தான் சுகமாக பாதுகாப்பாக பிழைத்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவ அறியாமல் வாழுகிற ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் நிறைவோடு சந்தோஷத்தோடு பூரண மகிழ்ச்சியோடு வாழவே முடியாது. சில காரியங்கள் உங்களை பயமுறுத்தி அச்சமுறுத்தி வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து ஏன் வாழணும் என்று சொல்லி நீங்கள் சில நேரம் மனம் தளர்ந்து தான் இருப்பீங்க. ஒருவேளை வசதி இருக்கலாம், அழகு இருக்கலாம். பாருங்களேன், சமீபத்தில் கூட ஒரு நியூஸில் பார்த்தேன், ஒரு பிரபலமான சினிமா நடிகை நல்ல சினிமாவில் நடித்து நிறைய வாய்ப்புகள் எல்லாம் வந்து நிறைய பணம் சம்பாதிச்சு கொஞ்ச காலம் கழித்த உடனே அவங்களுக்கு வாய்ப்புகள் இழந்து போயிற்று. அந்த மன உளைச்சலில் அழகான ஒரு சினிமா நடிகை தற்கொலை பண்ணி மரித்து போனாள். இப்படி நிறைய பேர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை வெறுத்து திடீரென்று மரித்து போயிடுறாங்க. எதுக்கு தெரியுமா? அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கிறிஸ்து நமக்கு ஜீவனாக இருந்தார்னா அவருக்குள்ள எந்த சூழ்நிலையிலும் நம்ம பிழைச்சிருக்க முடியும். கலாத்தியர் ரெண்டு இருபதில் பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலே பிழைத்திருக்கிறேன். அழகாக பவுலுங்க நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு? நான் கிறிஸ்துவனுடைய சிலுவையில் அறையப்பட்டுட்டேன். என் பழைய பாவ மனுஷன், அசுத்தமான அருவருப்பான பாவ மனுஷனை நான் இயேசு சிலுவையில் அறையப்பட்டது போல் நான் அறைய ஒப்பு கொடுத்துட்டேன். ஆயினும் இப்போ நான் பிழைச்சிருக்கிறேன். சிலுவையில் இயேசு எப்படி மரிச்சாரோ அதே மாதிரி என் பழைய மனுஷன் மரிக்கப்பட்டுட்டான். இப்போ நான் பிழைச்சிருக்கிறேன். எப்படி தெரியுமா? நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் பிழைச்சிருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது தான் அந்த மனுஷன் பிழைச்சிருக்க முடியும். இந்த பூமியிலையும் நல்லா வாழலாம், நித்தியத்திலையும் நிரந்தரமாக தேவனோடு வாழலாம். எனவே கிறிஸ்து எனக்கு ஜீவன்னு பவுல் சொல்கிறதற்கு அதுதான் காரணம். ஒருவேளை நமக்கு பலவிதமான பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். ஆனால் அந்த துன்பத்தின் நடுவிலெல்லாம் நம்ம வந்து பிழைச்சிருக்க முடியும். ரோமர்கள் நிருபத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்பது வரை உள்ள வேதவசனங்களை நான் வாசிக்கிறேன், கேளுங்க. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிழைக்கிற ஒரு மனுஷன், கிறிஸ்துவை ஜீவனாக ஒரு மனுஷன் நினச்சோம்னா அந்த மனுஷனுக்கு இந்த பூமியில் பாருங்கள், என்ன கஷ்டம் வந்தாலும் அவன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பான். காரணம், கிறிஸ்து அவனுக்குள்ளே பிழைச்சிருக்கிறாரு. அவர் அவனை நடத்துவார், அவர் அவனுக்கு உதவி செய்வார். அந்த கஷ்டத்துலலாம் தைரியத்தை கொடுப்பார், நம்பிக்கையை கொடுப்பார். அவனால் அவன் பிழைக்கலை, அவனுக்குள் வாழ்கிற கிறிஸ்துவினாலே நான் பிழைக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார். இந்த நாளிலையும் கூட உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கலாம். ஒரு உலக வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் முடிஞ்சால் அடுத்த கஷ்டம் ரெடியாக இருக்கும் வர்றதுக்கு. ஒரு வியாதி பிரச்சனை முடிஞ்சால் ஒரு கடன் பிரச்சனை, ஒரு கடன் பிரச்சனை முடிஞ்சால் ஒரு ஒரு மற்ற பிரச்சனை, இப்படி வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம வாழ்க்கையில். ஆனால் அதிலெல்லாம் நீங்கள் எப்பவும் பிழைச்சிருக்கணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவால் மாத்திரம்தான் பிழைக்க முடியும். அதனால பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன். இந்த கிறிஸ்துவாகிய ஜீவனை இன்றைக்கு நீங்களே பெற்றுக்கொள்ளணும்னா மனதார அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. அவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பிதாவே, யாரெல்லாம் கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று தங்களை ஆண்டவரே ஒப்பு கொடுத்து இயேசுவே உங்களை விசுவாசிக்கிறாங்களோ அவங்க உள்ளத்தில் இன்றையிலிருந்து நீர் ஜீவனாக இருந்து அவங்கள வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.